நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, MK Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தோட்டம் வச்சுருக்கிற எல்லாருமே அவசியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, மூடாக்கு. செடிகளுக்கு நம்ம எப்படி மூடாக்கு போட்டு பராமரிக்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் தேவையில்லாத குப்பைன்னு தூக்கி போடுற ஒரு சில பொருட்களை பயன்படுத்தி எப்படி மூடாக்கு அமைச்சு செடிகளை நல்லா வளர்க்குறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எடுத்த உடனே மூடாக்கு போடுறது எப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மூடாக்குனா என்ன, அதை போடுறதுனால நம்மளுக்கு என்ன பயன்கள் கிடைக்கிது, எந்தெந்த பொருட்களை வச்சு மூடாக்கு போடலாம் அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு சரியான ஒரு புரிதல் ஏற்படுங்க. இந்த மூடாக்குனா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிலம் வெப்பம் அதிகமாவதில் வந்து தடுக்கிறதுக்கும், களை செடிகளை கட்டுப்படுத்துறதுக்கும், அதுங்க இருக்கிற தட்பவெப்பநிலை ஈரப்பதத்தை சரியாக பராமரிக்கிறதுக்கும் நம்ம பண்ணுற ஒரு விஷயந்தான் இது. இயற்கையாகவே செடிகள் அதுங்களே பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் வெயில் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மரங்களாக இருக்கட்டும் செடிகளாக இருக்கட்டும் அதோட இலைகளை உதிர்த்துட்டு வெறுமனே குச்சிகள் மட்டும் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துருக்கலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த கீழே விழுகிற இலைகள் எல்லாமே மக்கி எருவாக மாறும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் குண்டுமல்லி செடி கவாத்து பண்ணி விட்டுருந்தோம். அந்த இலைகளை வந்து நான் காய வச்சு பயன்படுத்தியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நம்ம வந்து மூடாக்காக பயன்படுத்தலாம். நம்ம எல்லாருமே வீட்டில் வந்து கீரைகள் பயன்படுத்துகிறோம். ஆனால் கீரை சமைக்கிறதுக்கு முன்னாடி அந்த கீரை தண்டுகள் எல்லாமே நம்ம தனியாக பிரித்து எடுப்போம் இல்லையா, அதை நம்ம குப்பையில் தான் போடுவோம். அதுக்கு பதிலாக அதை நம்ம வெயிலில் காய வச்சு அதை நம்ம மூடாக்கு போட பயன்படுத்தலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மூடாக்கு போடுறதுனால நிறைய பயன்கள் இருக்குது. குறிப்பாக மாடி தோட்டத்தில் வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம காலையில் தண்ணி ஊற்றுவோம், மண் நல்லா ஈரமாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம சாயந்தரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா காஞ்சி போயிருக்கும். அந்த இடத்துல இருக்கிற நுண்ணுயிர்கள், ஒரு இடத்துல நுண்ணுயிர் வளரணும் அப்படின்னா அந்த ஈரப்பதம் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகிட்டே இருக்கணும். காலையில் ஒரு மாதிரியும் இரவில் ஒரு மாதிரியும் இருந்தது அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படும் நுண்ணுயிர்கள். அதனால தான் இப்போ நம்ம மூடாக்கு போடுறோம் அப்படின்னா வெயில் நேரடியாக மண்ணில் இறங்குறத வந்து தவிர்க்கலாம். ஸோ அப்போ என்னாகும் அப்படின்னா நீர் ஆவியாகிறதும் கம்மியாகும், நமக்கு ஈரப்பதமும் அப்படியே மெயின்டைன் ஆகும். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அவங்க எல்லாருக்குமே தெரியும், வீட்டில் ஒரு ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் இருக்குது. ஸோ அதுக்கு கொடுக்கறதுக்காக சூரியகாந்தி விதைகள் வந்து நான் வாங்குவேன். அது சாப்பிட்டதுக்கு அப்புறமா கீழே வந்து இது அதோட விதையோட தோல் பகுதி மட்டும் இருக்கும். இதை கூட நம்ம வந்து கண்டிப்பாக மூடாக்கு போடுறதுக்கு பயன்படுத்தலாங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னா பறவைகள் அதுக்கு உள்ளே இருக்கிற விதைகளை முழுசாக சாப்பிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை அப்படியே போட்டோம் அப்படின்னா எறும்புகள் வந்து நம்மளை தாக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு மூலையில் ஒரு 10 நாள் குமிச்சு வச்சுட்டோம் அப்படின்னாவே எறும்புகள் ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுக்குள்ளே இருக்க அவங்களுக்கு தேவையான உணவை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கு மேலே இருக்கிற அந்த தோலை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போது அந்த கீரைகள் பயன்படுத்தின தண்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி நல்லா காஞ்சிருக்குன்னு. இதையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் மூடாக்கு போடுறதுக்காக. மூடாக்கு போடுறது அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே எதுக்காக அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன எல்லா விஷயமுமே இருக்குது. ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம மூடாக்கா கொடுக்குற பொருட்களுமே வந்து மக்கி அதில் இருக்கிற மண்ணுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வளம் சேர்க்கும், அதுக்காகவும் பண்ணுறோம். இந்த மாதிரி கடலைத்தோல் எல்லாமே நம்ம வேக வச்ச கடலையை பயன்படுத்தக்கூடாது. பச்சைக்கடலை நம்ம வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா அந்த தோலை வந்து கொஞ்சம் வெயிலில் காய வச்சோம்னா இந்த மாதிரி நல்லா முறமுறப்பாக ஆகிடும். அப்படியேவும் போடலாம். நான் எதுக்காக இதை வந்து உடச்சி போடுறேன் அப்படின்னா, கொஞ்சம் சீக்கிரமாக மக்கும். எப்போவுமே பொருட்கள் வந்து சின்னதாக இருக்கிறது சீக்கிரமாக மக்கிடும், கொஞ்சம் பெருசாக இருக்கிறது வந்து மக்கிறதுக்கு லேட் ஆகும். நம்ம மாடி தோட்டத்தில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம பொருளை முழுசாக போட்டோம் அப்படின்னா நிறைய மக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி உடச்சி போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக மக்கிறதுக்கான இதுவும் வந்து இருக்கும், நம்மளுக்கு வந்து ஒரு உரமாகவும் இருக்கும். அதனால தான் இதை வந்து உடச்சி பயன்படுத்துகிறோம். இதில் வந்து இப்போ நம்ம அந்த சூரியகாந்தி விதைகள், இன்னும் என்னென்ன மக்கக்கூடிய பொருட்கள் நம்மளால் முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து காய வச்சு கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இலைச்சருகுகளும் போடுவோம். இது வந்து ஒரு சோதனை முயற்சி தான். நீங்கள் வந்து முதல்ல எது மக்குதோ அதை வந்து அடியில் போட்டுட்டு அதுக்கு அடுத்த எது மக்குதோ அதை வந்து மேலேயும் போடலாம். அதாவது இலைச்சருக்குகளை வந்து அடியில் பரப்பிட்டு அதுக்கு மேலே இந்த குப்பைகளையும் நீங்கள் வந்து போடலாம். நான் வந்து அப்படி முயற்சி பண்ணி பார்த்துருக்கேன். நம்ம எது நம்மளுக்கு ரிசல்ட் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து பார்த்துட்டு இன்னொரு பதிவில் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த மாதிரி செடிகளோட ஆரம்ப டைம்லேயே நீங்கள் வந்து மூடாக்கு போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம், களைகளை வந்து கட்டுப்படுத்துங்க. களை செடிகள் எப்படி முளைக்குதுன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். விதைகள் வந்து காற்றில் பரவி வந்து நம்ம மண்ணில் வந்து விழுகிறதுனால அதுக்கு தேவையான ஈரப்பதமும் சூரிய வெளிச்சமும் அதுக்கு வந்து ஈஸியாக கிடைச்சிரும். அதனால் களைச்செடிகள் வந்து நம்மளுக்கு நிறையா வளரும். அதனால் இந்த செடியோட வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும் இல்லையா. இப்போது இந்த இடத்துல நம்ம வந்து மூடாக்கு போட்டுட்டோம். இங்கே ஒரு விதை வந்து விழுகுது அப்படின்னா இந்த இடத்துல அது முளைக்கிறதுக்கு தேவையான காரணிகள் வந்து அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. ஸோ அதனால் களையை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கேப் இல்லாமல் போட்டுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பெரிய மூடாக்கு போடணும், எந்த அளவு போடுவோங்கிறது சந்தேகம்தான். நம்மாழ்வார் ஐயா வந்து மூடாக்கை பற்றி பேசக்குள்ள என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு சரியான ஒரு மூடாக்கு அப்படின்னா 1.5 அடிக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மக்கும் பொருட்களை வச்சு செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், நம்ம எவ்வளோ பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறது. மாடி தோட்டத்தில் நம்மளால் கண்டிப்பாக அவ்வளோ பொருட்களை வந்து பயன்படுத்த முடியாது.
இருந்தாலும் நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பொருட்கள் பயன்படுத்திக்கலாம். இதை வந்து அந்த இலைச்சருகுகள் நம்ம ஆரம்பத்திலே காய வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து நான் வந்து கொஞ்சம் நொறுக்கி போட்டுக்கிறேன். ஏன்னா நல்லா காஞ்சிருக்கும், கொஞ்சம் நல்லா நொறுக்குனீங்க அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சீக்கிரமாக வந்து மக்கிடும். இது நீங்கள் அப்படியேவும் போடலாம். ஒரு சிலருக்கு சந்தேகம் வரலாம், ஏன் இதை நொறுக்கணும், இதை அப்படியே போடலாமே. ஏன்னா இலை முழுசாக இருக்கக்குள்ளே போட்டோம் அப்படின்னா நிறைய பரப்பை வந்து கவர் பண்ணும். ஆனால் நம்ம நொறுக்கிட்டு போட்டோம் அப்படின்னா அதோட ஏரியா வந்து கம்மியாக தான் வரும். ஸோ அப்படி இருந்தாலுமே கூட நமக்கு இது மாதிரி நொறுக்கிட்டு போடக்குள்ள என்ன ஆகும் அப்படின்னா சீக்கிரமாக மக்கிட்டு எருவாகவும் மாறும். இது வந்து ஷார்ட் டேர்மாக தான் நம்ம மிஞ்சி போனால் ஒரு க்ரோ பேக்கில் ஒரு செடியை 2 மாதம் 3 மாதம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த டைமுக்குள்ளே இது ஓரளவுக்கு மக்கி செடிக்கு தேவையான உரம் வந்து கொடுத்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். இந்த இலைகள் வந்து நீங்கள் எந்த இலை வேணாலும் பயன்படுத்தலாம். நல்லா காஞ்சது எந்த இலை வேணாலும், வேப்ப இலையாக இருக்கலாம், தென்னை மரத்துலேருந்து அந்த ஓலைகளை வந்து கட் பண்ணி பயன்படுத்துவாங்க, கரும்பு வந்து ஜூஸ் புளிவாங்களே அதுக்கப்புறமா அந்த சக்கையை பயன்படுத்துவாங்க, இப்போ நம்ம போட்டிருக்க மாதிரி கடலத்தோல் பயன்படுத்துவாங்க. எந்தெந்த பொருட்கள் உங்களுக்கு வந்து இயற்கையாக மக்குன்னு உங்களுக்கு தெரியுதோ அது எல்லாமே நீங்கள் வந்து மூடாக்கு போடுறதுக்கு பயன்படுத்தலாம். மூடாக்கில் பல ரகங்கள் இருக்குது. இது வந்து நம்ம ரெண்டாவது ஒன்று. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இயற்கை மூடாக்கு, இன்னும் உயிர் மூடாக்கு அப்படின்னு இன்னும் தெளிவாக சொல்லலாம். அதாவது ஒரு பெருசாக வளர்ந்து நிழல் தரக்கூடிய ஒரு தாவரத்துக்கு அடியில் நிழல் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நம்ம வந்து இன்னொரு சின்ன தாவரத்தை பயன்படுறோம் அப்படின்னா சூரிய ஒளி முதல்ல இந்த பெரிய தாவரத்துக்கு பட்டுட்டு அதுக்கு கீழே இருக்கிற இடத்துக்கும் வந்து வரக்குள்ள அதுதான் வந்து உயிர் மூடாக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.